ஏய், சிதம்பரத்துக்கு வரேன்டா, சும்மா சிதம்பரத்துக்கு வரேன், பாத்துருவோம்டா. ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவோம்டா. சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன். உன்னால என் வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல வந்து கல்லு விடுற, கொடி எடுத்து போடுற. தர்மபுரியில உன் கொடி ஏத்த முடியலடா. இதோ இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில ஒரு பெரிய கட்டை கட்டி ஒரு ஐம்பது அடி அறுபது அடியில கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது, உடைச்சு போடுது. என்ன மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சி கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சி கொடுத்தா மீசை இருக்கு. ஒரே ஒரு இருபது ரூபாய் இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சி ஒழிக்கிறதுக்கு. இன்னும் கதை காட்டுறீங்க. சரி, சண்டை போடக்கூடாது. ஏற்கனவே நம்ம இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு அவன் அவன் கேஸை வாங்கி வேலை இல்லாமல் கிடக்குறான். திரும்பவும் நாம் இந்த இளைஞர்களை சண்டை போட விடக்கூடாது அப்படின்னு சரி படித்தோம். நாம் பிற சாதிகளோடு ஒற்றுமையாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாம் போவோம்னு பார்த்தா கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் மீசை வரும்னா ஒரிஜினல் பறையனுக்கு எவ்வளோ வரும்? ஆ? குரு காடுவெட்டி குரு அவர்கள் சொன்ன மாதிரி பண்டார பைய கிளிஜோசியக்காரன் உனக்கு இவ்வளோன்னா அப்போ உண்மையான ரெட்டமலை சீனிவாசன் வாரிசுகளாக இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். போட்டு பாத்துருவோம்டா, நீயா நாங்களான்னு. ஆகவே இந்த சமூகத்தை திரும்ப திரும்ப பலி கொடுக்காதுன்றதால நாங்கள் அடங்கி நிற்கிறோம். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்றத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயார் திருமாவளவன் சொல்றாரு. யாரை கொடுப்பாரான்? அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா, சித்தப்பா, சித்தி, மாமன், அத்தை, அத்தை பிள்ளை, இவங்களே கொடுப்பாரான்? எதிரிலே இருக்கிற பறையர்களை இந்த சமூகம் திமுகவை காப்பாற்ற, ஸ்டாலினை காப்பாற்ற எத்தனை உயிர்களை பலியிட வேண்டுமானாலும் நாங்கள் தயார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. ஏன் நீ ஏன் நீ ஏன் நீ யார் நீ நீ யாரு நீ யார் பறையர்களை பலி கொடுப்பதற்கு? உன்னையே தெலுங்கு சக்கலின்றான், உன்னையே தெலுங்கு பேசுகிற நீ திருமாவளவன் இல்லை, நீ திம்மவாலு அப்படின்னு நிறைய பேர் பேசினா. நான்லாம் அப்போ இது இல்லை இல்லை அவர் பறையரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு பறையர் சமூக மக்கள் ஒன்று கொடுக்கிற போது நீ வந்து எதிரில் நின்று கலாட்டா பண்ணா நிச்சயமா நீ தெலுங்கனாகத்தான் இருப்பாய் என்பதை இந்த மாநாட்டில் நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். ஏன்னா எத்தனையோப்பா திமுக ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சிக்கு தலைமை ஒரு தெலுங்கு பேசுற சமூகத்தில இருந்து ஆந்திராவில இருந்து வந்ததா சொல்றாங்க. அந்த கூட்டணியில இருந்து கொண்டு திருமாவளவன் பேசுறார், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில இருக்க முடியாது, நாங்கள் வெளியேறி விடுவோம். உன்னுடைய தலைமை தெலுங்கு தலைமை, அந்த கூட்டணிக்குள்ள வர்றது ஒரு தமிழ் கட்சி. அப்படி ஒரு தமிழ் கட்சி வருகிற போது இந்த கட்சி இருக்காது, நாங்க இருக்க மாட்டோம்னு சொன்னா நீ தமிழரா என்ற ஒரு பெரும் கேள்வி இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கு விடையத்தான் இந்த மாநாடு சொல்லுது. ஒரு நாற்பத்தி நாலு பேர் ஒவ்வொரு தடவையும் சட்டமன்றத்தில் இந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு நாற்பத்தி நாலு பேர் இருக்கலாம். என்ன நடந்தது அதால நமக்கு?
இந்த வேங்கைவயல் விவகாரமா யாராவது ஒருத்தர் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர் போன்றவர்களெல்லாம் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டில் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற யாராவது பேசணும்ல? இந்த மக்களின் பிரச்சனையை பேசுவதற்கு தான் நம்மளை எம்பி ஆக்கிறான், எம்எல்ஏ ஆக்கிறான் அந்த மக்கள் நினைக்கணும்ல, அந்த எம்எல்ஏக்கள் நினைக்கணும்ல. ஆனா யாரும் பேசலையே. அப்படி இருக்கிற போது அவங்க போனா என்ன, போகலாம் என்ன? ஒரு பத்தாண்டுகள் நம்ம சட்டமன்றத்துக்கு வேறு ரிசர்வேஷனே வேணாயா. நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து சொல்றோம், ஒரு பத்தாண்டுகளுக்கு எங்களுக்கு ரிசர்வேஷனே வேண்டாம். இந்த எம்எல்ஏ எம்பி ரிசர்வேஷன் தரீங்கல்ல, அந்த ரிசர்வேஷனே வேண்டாம். பத்தாண்டுகள் ரிசர்வேஷன் இல்லாம, எம்எல்ஏ எம்பிக்கள் இல்லாம நாம என்ன போறோம்னு ஒரு பத்தாண்டு கழிச்சு நாம முடிவு பண்ணுவோம். இப்ப இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல. இவன் இல்லாம இந்த நாடு என்ன நடக்குது, இந்த நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குது, இதை எப்படி நாம் எதிர்கொள்வது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் ஒன்றை சொன்னார், அடிமையை அடிமை என்று புரியவைன்னு சொன்னார். இவெல்லாம் ஆண்டகிட்ட போய் அடிமை வேலை செய்வதை சுகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டகிட்ட போய் வாட்ச்மேனாகவும் அண்ணா அறிவாலயத்தில் போய் வாட்ச்மேன் வேலை செய்வதற்கு இவெல்லாம் வந்து பெருமையா நினைக்கிறான். பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்னார், அண்ணா அறிவாலயம் கூட்டணி என்ற பெயரில் நூறு அல்சேஷன் நாய்களை வளர்க்கிறது. என்ன சொன்னாரு? கூட்டணி என்ற பெயரில் நூறு அல்சேஷன் நாய்களை அண்ணா அறிவாலயம் வளர்க்கிறது. அதுல ஒன்னு ரெண்டு தான் இங்க கீழே வந்தது. இன்றைக்கு நாம ஒரு இருபத்தஞ்சு வீடு தேர்தலை புறக்கணிப்பு பண்ணோம். ஒரு தேர்தலை ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நாங்கள் ஓட்டே போட மாட்டோம் அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சு வீடு கிட்ட வந்து கெஞ்சிய மாவட்ட ஆட்சியர் ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் ஓட்டே போடாதுன்னு சொன்னா, இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற பறையர் சமூக மக்கள் காலில் வந்து விழுவானா விழமாட்டானா? என்ன நாம பண்றோம்? அதனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சாதி பற்று நம்ம கிட்ட இல்லை, சுயசாதி பற்று நம்ம கிட்ட இல்லை. அந்த சுயசாதி பற்று இருந்திருந்தால் எங்கேயோ ஒரு மூலையில பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பறையன் தாக்கப்பட்டாலோ அல்லது அவன் பீத்தண்ணியை குடிச்சாலோ இங்கே பெரம்பலூரில் இருக்கிற பறைய துடிக்கணுமா இல்லையா? கடந்த ஆண்டுக்கு முன்னால், கடந்த போன ஆண்டுக்கு முன்னாடி ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சீரமைப்பதற்காக நம்ம பிள்ளைங்க படிக்கிற பள்ளியை சீரமைக்க ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் அரசு ஒதுக்கியது. சப்ளான்ல ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ஒதுக்கிட்டு இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி பட்டியல் சமூக மக்களை தூக்கி நிறுத்துறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம்னு சொல்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏன்னா ஸ்டாலின் சொன்னா கோச்சுப்பாரு அவரு. இப்பதான் அவருக்கு தெரியுதா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அடிக்கடி சொல்லுவாரு, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா. ஏப்பா எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்ன பிறகு இப்போது அப்பா தாத்தா பேரை சேர்த்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அந்த திராவிட மாடல் ஆட்சியில நூத்தி இருபது கோடி ரூபாயில் வெறும் ரெண்டு கோடி ரூபாயை உன் பிள்ளையின் படிப்புக்கு செலவு செஞ்சுட்டு நூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்பிய அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
இப்போ இந்த சுயசாதி பற்று இந்த நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கு இருந்திருந்தா ஒருத்தனாவது சட்டமன்றத்தில் இதை கேட்டிருப்பான். இந்த சுயசாதி பற்று இந்த சமூகத்தில் இருந்திருந்தா நாம வீதிக்கு வந்து போராடி இருப்போம். அப்போ இந்த செய்தியை கேட்ட பிறகும் நாம போராட வரலன்னா நமக்கான உரிமையை பெறுவதற்கு கூட நமக்கு தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது போல அடிமையை அடிமை என்று உணரவையினாரு. நாம அடிமையாக இருந்து கொண்டு இது ஏதோ அவன் கொடுத்தது இவன் கொடுத்தது இதுதான் நம்ம நிலை அப்படின்னு நாம இருக்கிறோம். இதோ இன்னைக்கு வந்தாங்கல்ல ஒரு நூறு ரூபாய். இந்த காலத்துல ஒரு ஊராட்சி நடுநிலை பள்ளிகள்ல ஒரு மாசம் முழுக்க வேலை செய்யறாங்க. வேலை செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு மூணு ரூபாய் கூலி, ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கூலி. அந்த நூறு ரூபாய் சம்பளத்தையும் பத்து மாதங்கள் சேர்த்து, ஏன்னா நம்ம நூறு ரூபாய் கொடுத்தா செலவு பண்ணும்ல, இந்த மானங்கட்ட வீரன் கூட நூத்தி நாற்பது ரூபான்றான். இவன் வந்து வந்து ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கூலியை தராங்க. இந்த நூறு ரூபாயும் சேர்த்து அது கூட போனஸா ஒரு நூறு ரூபாய் சேர்த்து வந்து இங்க இருக்கிற கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர், குறிப்பா இந்த விழுப்புரம், காட்டுமன்னார்குடி, கடலூர் போன்ற பகுதிகளில் நூறு ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறாங்க. அப்போ நம்ம அண்ணன் சொன்னார், சரின்னு சொல்லிட்டு போய் தலைமைச் செயலாளரை சந்தித்து அந்த மனு கொடுக்குறோம். அவர் சொல்றாரு, உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லிட்டாங்க, நூறு ரூபாய்லாம் சம்பளம்லாம் இந்த காலத்தில் எப்படிங்க இருக்கும், ஒரு நாலாயிரம் ஐயாயிரம்னு சொன்னா கூட பரவாயில்ல. நாலாயிரம் ஐயாயிரம் பரவாயில்லையா அவங்களுக்கு? முப்பதாயிரம் கோடி உனக்கு பத்தலை, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி உனக்கு பத்தலை, ஒரு டாஸ்மார்க்கில் வந்து நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடின்றா அது உனக்கு பத்தலை. ஆனால் தலைமைச் செயலாளர் சொல்றாரு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் போதாதா, அது கூட பரவாயில்லையா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லைங்கய்யா, உண்மையிலே ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னு பேர். அவர் நம்பல. ஒரு அதிகாரியை போட்டு கேட்குறாரு, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பொன்னையன், அவர் பேரை சொல்ல தன்னாங்குது. பொன்னையன் கிட்ட கேட்டவுடனே பொன்னையன் அப்படிலாம் இல்லைங்க, நல்ல சம்பளம் தாங்க தரோம் அப்படின்னு சொன்னார். உடனே நான் அவர் எதிரிலே உட்காந்து நம்ம அண்ணனுக்கு ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். நான் அண்ணன்கிட்ட கொடுக்கும்போது ஒரு தலைமைச் செயலாளர் பேசுகிறாருன்னு சொல்லாமல், இந்தாங்க பேசுங்க, உங்கள் சம்பளம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், அவர் நம்ம ஊரில் கைனி காட்டில் பேசுகிற மாதிரி, ஆடா என்னங்க நாங்கள் நூறுரூபா தாங்க சம்பளம் வாங்கிருக்கிறோம். யாருங்க சொன்னா, ஆமாங்க உண்மைதாங்க, நான் ஏங்க போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு அண்ணன் இயல்பாக பேசுகிறாரு. அப்புறம் தான் அண்ணன் கிட்ட சொன்னா, ஏன்னா நீங்கள் பேசுனது வந்து ஒரு முதல்வருக்கு நிகரான ஒரு அரசு அரசு அதிகாரிகிட்ட நிகரான ஒரு அரசு அரசு அதிகாரிகிட்ட பேசுனீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன். இதில் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த நூலகம் திறக்கிறாங்க சென்னையில். அந்த அரசு விழாவில் கருணாநிதி அவர்கள் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி பத்து இன்றைய முதல் நான் ஒரு ஆணை போடுகிறேன், உங்களுக்கு ஒரு கன்சால்டேட் சேலரி போடுங்க, ஒரு மூவாயிரத்தி சில்லறை நாலாயிரம்னு போட்டு அந்த பிஎஃப் அது இதுன்னு போட்டு எல்லா அந்த அரசு ஊழியருக்கான எல்லா சலுகைகளையும் கொடுத்து ஒரு ஆணையை ரெண்டாயிரத்தி பத்தில் போடுறார். கேவலம் பாருங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு அப்பா போட்ட உத்தரவை புள்ளகிட்ட போய் நடைமுறைப்படுத்துன்னு கேட்கிறோம். ஜெயலலிதா அம்மையார் போட்டிருந்தா கூட நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் போட்ட உத்தரவு அதிமுக ஆட்சியில போட்டது நீங்க நிறைவேற்றுங்கன்னு கேட்டா கூட இதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனா உன் அப்பா அடிக்கடி சொல்ற இல்லையா, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா? எப்பா என்னப்பா சொல்ற நீ? நான் கருணாநிதியின் மகன் அல்லவா? சரி மகன் தானே, உங்க அப்பா போட்டார் இல்ல, இதை நிறைவேற்றணுமா வேணாவா? சரி உன்னுடைய கவனத்திற்கு இது வரவில்லை. இன்றைக்கு வந்து மூன்று நான்கு மாதம் ஆகிறது, என்ன கிழிச்ச? இதுக்கு தான்டா தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆளணும். என் அண்ணன், என் சித்தப்ப, என் மாமன் ஒரு நூறு ரூபாய் சம்பளத்தை வாங்கின்னு ஒரு அக்கா சொல்லுது, ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் அது தினமும் பெருக்கிறேன். எவ்வளோக்கு? ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் இடத்த மூணு ரூபாய்க்கு நான் தினமும் பெருக்கிறேன். காலையில எல்லாம் வாத்தியார்கள்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, பசினா கூட ஒருத்தன் சோறு கூட வாங்கி தர மாட்டான் அப்படின்னு அந்த அக்கா அழுவுது. வாத்தியார் வாங்கி தரது இருக்கட்டும், அரசாங்கம் நம்மளை பார்க்கணும்ல, இந்த காலத்துலேயும் ஒரு நூறு ரூபாய்க்கு சம்பளம் தருமே அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு ஆட்சி இங்க நடக்குது இல்ல. இதுக்கு தாண்டா சொல்றேன், இந்த ஆட்சி தமிழர் கையில வரணும். தமிழர்கள் இங்க நாம வந்து ஒருங்கிணைந்து நிக்கணும். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில நிரந்தர பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் பைலாவிலே அது இருக்கு, ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று. அதுக்கப்புறம் மருத்துவர் ஐயா முதல்ல சொன்னாங்க, நாங்கள் மந்திரி சபையில் இடம்பெறுகிற வாய்ப்பு கிடைத்தால் எங்கள் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருவரை மத்திய அமைச்சராக்குவோம்னு சொன்னாங்க. அதே போல் அந்த வாய்ப்பு கிடைத்தது, அவர்கள் ஆக்கினார்கள். எனவே இந்த முறை ஒரு முதலமைச்சரை யார் தீர்மானிப்பது என்கிற நிலை பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் சீமானும் எடுக்கிற போது நிச்சயமா ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற, குறிப்பா பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு பறையர் சமூகத்தில் இருந்து ஒருவர் நிச்சயமாக முதல்வர் ஆவார். ஏன் நம்ம ஆகக்கூடாது? ஏன் நாம திரும்ப திரும்ப கருணாநிதியிடமும் ஸ்டாலின் அவர்களும் கெஞ்சணும்? இவங்க என்ன சொல்றாங்க? ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் என்பவரை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிட்டு சொல்றாரு, இந்த ஆட்சியில் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை எஸ்சி பறையர் வந்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உதயநிதி அவர்கள் பதவியேற்கிற போது நீங்க பார்த்திருப்பீங்க, பல பேர் காலில் விழுந்தான், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் விழுந்ததை பார்த்தீங்களா? அப்போ உன் காலில் விழுந்தா நீ வந்து அமைச்சரை பதவி கொடுப்ப, உன் காலடியிலேயே கிடந்தா ஒரு நாலஞ்சு சீட்டு கொடுப்ப. இதுக்கெல்லாம் அடங்கி போற பறையர்கள் நாங்க இல்லை. இந்த தலைமுறை இதை கேள்வி கேட்கிற தலைமுறை. ஏன்னா ஒரு அமைச்சரை கொடுத்துட்டு நீ இப்படி பீத்துற. ஒரு காலத்தில் இந்திய தமிழகத்துல கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறோம், உல்லா உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறோம், போலீஸ் மினிஸ்டரா இருந்திருக்கிறோம். பறையர்கள் அனுபவிக்காத அமைச்சரவைகளே இல்லை என்ற நிலையில இந்த சமூகம் இருந்திருக்கிறது. இன்றைக்கு எப்படியாவது எங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலையில நாம இருக்கிறோம். அதால இந்த திராவிடம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல், இந்த திராவிட சித்தாந்தம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல் இந்த மண்ணின் மைந்தராக இருக்க எந்த தமிழ்ச்சாதிக்கும் விடிவே கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஆதி திராவிடன்னு ஒரு பேர் இருக்குதுல்ல, அதை எடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம். அதை மிக விரைவில் ஆதிதிராவிடர் அந்த பேரை எங்களை எடுப்பா, எங்கள் குடிப்பெயரை எங்கள் மேலே வை. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த பறையர் சமூகம் இல்லை, ஒட்டுமொத்த இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மை பிரிவாக இருக்கிற பறையர் சமூக மக்கள் பல பிரிவு இருக்கு, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு பொது பெயரை எங்களுக்கு வை. திராவிடம் என்பது எங்களுக்கு மலம், அந்த மலம் எங்கள் மீது பூசப்பட்டிருக்கிறது. அந்த மலத்தை நாங்கள் எங்கள் மகன் மீது தடவி விட்டு போக விரும்பவில்லை. எனவே எங்கள் மீது இருக்கிற அந்த ஆதிதிராவிடம் என்ற